கோவை, வடவள்ளி கோமாவில் இருந்த தந்தையின் விரல் ரேகையை பெற்று ஒன்று புள்ளி எழுபது கோடி மோசடி. வீட்டை ஜப்தி செய்ய வங்கி அதிகாரிகள் வந்ததால் மகன் அதிர்ச்சி. கோவை வடவள்ளி அருகே உள்ள வீரகேரளம் அரசு ஊழியர்கள் குடியிருப்பை சேர்ந்தவர் சுப்பிரமணியம். இவரது மகன் சேஷாத்ரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுப்பிரமணியம் உடல்நிலை பாதிப்பால் கோமா நிலைக்கு சென்று விட்டார். அவரது மகன் சேஷாத்ரி மற்றும் குடும்பத்தினர் தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்து சிகிச்சை அளித்து வந்தனர். இதற்கு பணம் தேவைப்பட்டது. அப்போது அதே பகுதியை சேர்ந்த ராஜா மற்றும் பிரபாகரன் உள்ளிட்ட சிலர் சேஷாத்ரியின் வீட்டை வங்கியில் அடமானம் வைத்து கடன் பெற்று தருவதாக கூறியுள்ளனர். அப்போது வீட்டிற்கான ஆவணம் தந்தை சுப்பிரமணியம் பேரில் இருந்ததால் கோமா நிலையில் இருந்த அவரை தொண்டாமுத்தூரில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு சென்றனர். அங்கு வைத்து அவரது கைவிரல் ரேகை ஆவணத்தில் பெற்றுள்ளனர். அதன் பிறகு சேஷாத்ரியிடம் லட்சம் பணத்தை அவர்கள் கொடுத்துள்ளனர். இதற்கிடையே உடல்நிலை சரியில்லாமல் கோமா நிலையில் இருந்த சுப்பிரமணியம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இறந்துவிட்டார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் வங்கி நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்கள் சேஷாத்ரியின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் வீட்டின் பெயரால் ஒன்று புள்ளி எழுபது கோடி கடன் பெற்று அதை திருப்பி செலுத்தாமல் இருப்பதாகவும், எனவே வீட்டை ஜப்தி செய்ய போவதாகவும் கூறியுள்ளனர். இதனால் சேஷாத்ரி அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் கோமா நிலையில் இருந்த தந்தை சுப்பிரமணியம் பெற்ற ராஜா மற்றும் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் அவர்கள் தந்தை பெயரில் வீட்டை அடமானம் வைத்து தனியார் வங்கியில் இருபத்தி ஐந்து லட்சம் கடன் பெற்றதும், பிறகு அந்த பணத்தை சிதம்பரம் என்பவர் வாங் வங்கி கணக்கிற்கு அவர்கள் மாற்றி மாற்றியதும் தெரிய வந்தது. அதன் பிறகு அதே ஆவணத்தை விற்று வீட்டை ஜப்தி செய்ய வந்த தனியார் நிதி நிறுவனத்திடம் ஒன்று புள்ளி எழுவ ஏழு கோடி கடன் பெற்று ஏமாற்றியதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சேஷாத்ரி சம்பவம் குறித்து வடவள்ளி போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் மற்றும் போலீசார் ராஜா, சிதம்பரி, பிரபாகரன், சாமுவேல், பிரியா மற்றும் டாக்டர் மீனாட்சி சுந்தரம் உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். கோமா நிலையில் இருந்தவரின் விரல் ரேகை பெற்று வங்கி மூலம் நடந்த இந்த மோசடி வடவள்ளி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.